Hi hello friends, welcome to my channel bhojana kalanjiyam. வணக்கம், நான் ஸ்ரீ வித்யா உங்களுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிறுதானியமான வரகரிசியை வச்சு கோடோ மில்லட் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டேஸ்டியான வரகரிசி பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1 கப் வரகரிசி 100 கிராம், 1 கப் பாசிப்பருப்பு, மில்லட் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான பாசிப்பருப்பு, 1.5 லிட்டர் பால், சக்கரை பொங்கலுக்கு தேவையான 150 கிராம் வெல்லம், முந்திரி, திராட்சை, நெய் உங்கள் சுவைக்கு ஏற்ப. வெண்பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, முந்திரி, மிளகு, சீரகம், கருவேப்பிள்ளை, பெருங்காயம், உப்பு சுவைக்கேற்ப. இப்போ இந்த டேஸ்டியான பொங்கல் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் 3/4 லிட்டர் பாலும் 1/4 லிட்டர் தண்ணியை வச்சு பொங்க வைக்க போகிறேன். 1/2 கப் மில்லட் வரகரிசியை 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கப் பாசிப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுனால தான் நான் பாலும் தண்ணியும் சேர்த்து வைக்கிறேன். இதே நம்ம ஓப்பன் பாட்டில் வச்சு குக் பண்ணுறதா இருந்தால் ஃபுல்லுமே மில்கே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு இந்த மில்லட்டும் டாலையும் குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு சக்கரை பொங்கலுக்கும் வெண்பொங்கலுக்கும் தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறோம். ரெண்டுத்துக்குமே பேஸ் ஒன்று தான், மில்லட்டும் பாசிப்பருப்பும். இந்த பால் பொங்கி வந்ததும் இதில் ஒரு போர்ஷன் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா குக்கரில் வேக வைக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக வரும் நமக்கு பொங்கல். இதை நம்ம தாளிக்கும் போது இந்த பாலை ஆட் பண்ணி கொஞ்சம் தளர்த்து விட்டுக்கலாம். பால் பொங்கி வந்துருச்சு. நான் இப்போ இதில் 1 டம்ளர் பால் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். தேவையான பால் எடுத்ததுக்கப்புறம் இதில் நான் ஊற வச்சு எடுத்து வச்ச வரகரிசியை ஆட் பண்ணிக்கிறேன். இதை குக்கரில் வைக்கிறதுனால தான் பாசி பருப்பையும் மில்லட்டையும் ஒன்றா வேக வைக்கிறோம். இதே ஓப்பன் பாட்டாக இருந்தால் மில்லட்டை தனியாகவும் பாசிப்பருப்பு தனியாகவும் வேக வச்சு எடுத்து நம்ம பொங்கல் செஞ்சுக்கலாம்.
வரகரிசி ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த பால் திரும்ப கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பால் திரும்ப கொதி வரும்போது நம்ம இதில் ஊற வச்ச பாசி பருப்பையும் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2 நிமிஷம் ஆகும். பால் திரும்ப கொதி வந்துருச்சு. நான் இங்கே ஊற வச்ச பாசி பருப்பையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுறேன். நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப பால் நல்லா கொதி வரும்போது இதை ப்ரீ ஹீட்டட் குக்கருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இது கொதி வர்றதுக்குள்ளே நான் இந்த பக்கம் குக்கரை வச்சு ஹீட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் பாலோட டெம்பரேச்சரும் நம்ம குக்கரோட டெம்பரேச்சரும் ஒரே மாதிரி இருக்கும், வேகிறதுக்கு நல்லா இருக்கும்.
பாருங்கள், இப்போ நம்மளுடைய வரகரிசி பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்ந்ததுக்கப்புறம் பால் நல்லா கொதி வருது.
இந்த கொதி வரும்போது இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கொதிக்க விடுறேன். இது டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ இந்த பால் கொதி வந்துருச்சு. நான் ஏற்கனவே ஹீட் பண்ண குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி 3 விசில் வர்றதுக்கு விட்டுறேன். இது இந்த பக்கம் வேகிறதுக்குள்ளார நம்ம சக்கரை பொங்கலுக்கு தேவையான வெல்லத்தை கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு வாணலி வச்சு நெய் சூடு பண்ணி முந்திரி திராட்சை ரெண்டும் போட்டு பறித்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் ஸ்டீம் நல்லா இறங்கிடுச்சு. நான் இப்போ திறந்துக்கிறேன். பாருங்கள், பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் இப்போ வெளியில் எடுத்து இது நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு போர்ஷன் மில்க் நம்ம எடுத்து வச்சிட்டோம் இல்லைங்களா, அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா திரும்ப ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு வெண்பொங்கலுக்கு தேவையான ஒரு போர்ஷனை நான் தனியாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா ஸ்மாஷ் ஆகி ஃபுல் மில்க்கும் இழுத்துருச்சு. திரும்ப நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து இன்னொரு தடவை கிளறி விட்டுக்கிறேன்.
ஆட் பண்ண மில்கெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆனதும் கரைச்சி வச்ச வெல்லம் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெல்லம் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு 2 நிமிஷம் அது மர்ஜ் ஆகிறதுக்காக கொஞ்சம் பாயில் பண்ணுங்கள். அந்த ஸ்வீட்னஸ் ஃபுல்லாக மில்லட்டில் நல்லா இறங்கணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் பாயில் ஆகிறதுக்கு விடணும். நல்லா பாயில் ஆகி மர்ஜ் ஆகி ரெடி ஆனதும் அதில் 2 ஏலக்காய் தட்டி வச்ச ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் போட்டு நல்லா கலந்துட்டு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த தாளித்து எடுத்து வச்ச முந்திரி திராட்சை இதை அதில் நல்லா ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். முந்திரி திராட்சை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு ஒரு நிமிஷம் திரும்ப கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணி இறக்கிட்டோம்னா சக்கரை பொங்கல், வரகரிசி சக்கரை பொங்கல் ரெடி. டேஸ்டியான சக்கரை பொங்கல் ரெடி. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நான் இதை இப்போ இறக்கிட்டு வெண்பொங்கலுக்கு தாளிப்பு பண்ணிக்கலாம். நான் இப்போ இதை இறக்கிட்டு ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் விட்டு சாப் பண்ண இஞ்சி பொரிஞ்சதும் முந்திரி ஃப்ரை ஆனதும் பொடிச்சு வச்ச மிளகு சீரகம் சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு அது ஃப்ரை ஆனதும் ஒரு கொத்து கருவேப்பிலை அதுவும் போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் எடுத்து வச்சு வரகரிசி, ஏற்கனவே நம்ம வெண்பொங்கலுக்காக எடுத்து வச்சோம் இல்லைங்களா, வரகரிசியும் பாசிப்பருப்பும் வெந்தது. அதை எடுத்து இந்த தாளிப்பில் ஆட் பண்ணி தேவையான உப்பு போட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து திரும்ப ஒரு கொதி வர்றதுக்காக விடுங்க.
பாருங்கள், நல்லா கொதிக்குது. அந்த மிளகு சீரகம் கருவேப்பிலை டேஸ்டெல்லாம் நல்லா இறங்கிறதுக்காக கொஞ்சம் நல்லா திரும்ப கிளறி விட்டு நல்லா சூடானதும் கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான வரகரிசி வெண்பொங்கலும் ரெடி. ஃபஸ்ட்டு பால் பொங்க வைக்கிற வரைக்கும் தான் நேரம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக குக்கர்லேயே வெந்து வந்துடும். இதே ஓப்பன் பாட்டாக இருந்தால் கூடவே இருந்து நம்ம கிளறி விட்டு வேக வைக்கணும். அதனால தான் குக்கரில் ஈஸியாக வேக வச்சிடலாம். அதெல்லாம் குக்கரில் வைக்கும்போது நமக்கு தீஞ்சு போகிறது, அந்த அடி பிடிக்கிறதுங்கிறது கிடையாது. ஃபுல்லாக பாலில் வேக வைக்கும்போது நம்ம விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் நம்ம விட்டுட்டோம்னா அடியில் கெட்டியாகும். அந்த இப்போ ஒரு நிமிஷம் நம்ம விடுறதுலேயே அடியில் போய் உட்காருது இல்லைங்களா, அதில் தீய ஆரம்பிச்சிடும். அதனால் குக்கரில் வைக்கிறது கொஞ்சம் ஈஸி,
டேஸ்டியாக இருக்கும். பால்லே வேகிறதுனால நல்லா டேஸ்டியாக வரும். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.